ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாவமான ஐந்தாம் ராசியான துலாம் ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ துலாம் ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனை தரப்போகிறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர் தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் இந்த பதிவு லக்கண பாவ ரீதியாக நீ பதிவு நீ அப்படி பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு சாத்தியமாக உங்களுக்கு அப்படி நடக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா இது ராகு திசை. ஓகேங்களா? எத்தனை கோடி புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கூடியவன் 10 கூடியவனுடைய புத்தி, அப்போ பாதகாதிபதி புத்தி. ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பட்டுருக்குன்னா ராகு திசையானது 18 ஆண்டு காலம் ஒரு செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் குரு புத்தி எத்தனை ஆண்டு காலம் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா 2 வருடம் 3 மாதமும் 6 நாட்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துக்கு எண்ணி வர துலாம் ராசியான ஐந்தாம் பாகமான ஐந்தாம் ராசியான துலாம் ராசி நட்சத்திரம் பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், சுவாதி 1 2 3 4 பாதம் இருக்கும், விசாகம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரைக்கும் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். இப்போ சித்திர சாரத்தில் உங்களுடைய குரு பகவான் அங்கே பயணிச்சு என்ன பண்ண, உங்கள் புத்திநாதன் குரு பகவான் என்ன பயணிச்சு என்ன பலன் தர பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து 5 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 5 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்பட்டு 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 6 11 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 5ங்கிறது பாவகம், சாரங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம் சித்திரை, 6 6 கூடிய 11 கூடியவன். ஓகேங்களா? அப்போ 6 11 சம்மந்தப்பட்டு 7 10 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்டு தொழில் பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கூட்டாளி தொடர்பு இதெல்லாம் பார்த்து பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பின் தொடர்ச்சி தொடர்பில் இருக்கும். போன ஜென்ம தொடர்பில் தான் இந்த மாதிரி தொடர்பில் போன ஜென்மத்தில் அந்த பெண்ணுக்கு நான் ஆணாக இருந்தாலும் பெண்ணு துரோகம் பண்ணியிருப்பாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் துரோகம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தொடர்பில் தான் நம்மளுக்கு பெண் தொடர்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த சம்பந்தமாக அதோட பிரச்சனை, அதுக்குண்டான செலவினம், அதுக்குண்டான வாழ்க்கையில் சேர்ந்து வாழக்கூடிய தருணம், இதெல்லாம் அமையக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் ஆகப்பட்டது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம அமையக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சிலருக்கு இரண்டாம் தரமும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல யார் வசதியாக இருப்பாங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மனைவியாகப்பட்டவங்க, அதாவது மணவனுக்கு, அதாவது பெண்ணுக்கு கணவன், ஆணுக்கு மனைவி. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஏதோ ஒரு சூட்சமத்தை நம்ம வந்து அவங்ககிட்ட விட்டு கொடுத்து கொஞ்சம் அப்படி தான் போயாகணுங்க. ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்பட்டிருக்குதுங்க? 5 சம்மந்தப்பட்டு 6 மேலே தான் வந்து 7 10 போகுது. அப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று சின்ன சின்ன சண்டைக்கு பிரச்சனைக்கு வந்துட்டு இருக்கும், இல்லை ஏதோ வியாதிக்கு நம்ம மருத்துவம் பார்த்துட்டு இருப்போம், இல்லை தொழில் ரீதியாக நம்ம கடன் பார்க்குறது, பட்டப்படி படிக்கிறதுக்கு உண்டான நம்ம கடன் வாங்கி தொழில் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ ஆட்களை போட்டு நம்ம தொழில் வேலை பார்க்குறது. ஓகேங்களா? அப்போ வளர்ப்பு தாய்க்கு நம்ம உதவிகரம் பண்ணுறது, தாய் மாமனுக்கு உதவிகரம் பண்ணுறது. அப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் தாய் மாமனுக்கு ஒரு காதல் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சில பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்பு தாய்க்கு ஒரு 60 கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த மாதிரி அதுக்குண்டான செலவினம், அதுக்குண்டான ஒரு விரயம், அதுக்குண்டான பயணம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டுங்க வேற ஒரு தொடர்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? அங்கே தான் நீ பார்த்து உஷாராக இருக்கணும். அது மூலியமாக சச்சரவு, பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, டேஷனு, பஞ்சாயத்து இதெல்லாம் ஏற்படுங்க. அதான் பெண்ணாக இருந்தாலும் வேற ஒரு ஆண் கூட ஒரு தொடர்பில் ஒரு கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சிடும். ஆணாக இருந்தாலும் வேற ஒரு பெண்ணோட ஒரு தொடர்பு சந்தர்ப்பம் அமைஞ்சிருங்க. ஓகேங்களா? அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை பஞ்சாயத்துன்னு போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ சமுதாயத்தில் நம்மளாம் பார்த்து பழகணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை மாந்திரிகம் சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்து உஷாராக செயல்பட்டு நல்லதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து சுவாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சுவாதி சாரத்தில் புத்திநாதனாகி குரு பகவான் சம்மந்த பயணிச்சு என்ன பண்ணலாம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 5 சம்மந்தப்படுறாங்க, அப்போ ராகு சம்மந்தப்படுது, அப்போ 7 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன விட்டு இனம் கல்யாணம் நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ இன விட்டு இனம் கல்யாணம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆணாங்கிறது பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன விட்டு இனம் பண்ணக்கூடிய வாய்ப்புன்னு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன விட்டு இன தொழில், இன விட்டு இனத்து கூட்டாளிங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டு அருகாமல் தூரம் அருகாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயுமே நம்ம இனம் மாறி தான் நம்ம அதிகமாக நம்ம சுற்றி இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம நெருங்கிய நண்பராக இருப்பாங்க, நெருங்கிய ஒரு தோழியாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நம்ம இன விட்டு இனம் மாறினவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களும் அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அது ஆணுக்கு பெண் பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ஆண் பாவம் பண்ணி, பெண்ணுக்கு ஆண் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரிங்க, அது போன ஜென்மத்தை விட்ட குறை தொட்டக்கரை இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தித்து அதுக்கு உண்டான ஒரு பரிவர்த்தனையை நம்ம பண்ணிக்கிற மாதிரி வருங்க. எதுங்க இந்த 2 வருஷம் 3 வருஷம் 3 மாதம் 6 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ விட்ட குறை தொட்ட குறை, முன் ஜென்மத்து பட்ட கடன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றுக்கிறதுக்காக அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழிலும் பார்த்தீங்கன்னாக்கா நான் பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டோம். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் காட்டினாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று போட டபுளாக கிடைக்குமாங்கிறது ஒரு பேராசை, ஒரு அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூதாடுறது, சீட்டாடுறது, இந்த மாதிரி அமைப்பினை, அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷேர் மார்க்கெட்டு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்மி விலைக்கு வாங்கி எச்சு விலைக்கு விற்கிற ஒரு பொருளை அணுகிறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி அது பட்டப்படிப்பு அதே மாதிரி தாங்க ஈஸியாக படிக்க முடியுமா, இந்த மாதிரி எல்லாமே ஒரு குறுக்கோழி நாடக்கூடிய அமைப்பில் ஏற்படுங்க. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க. அடுத்த சாரத்துக்கு போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாரம் இருக்குது? விசாக சாரம் இருக்குதுங்களா? அப்போ விசாக சாரத்தில் உங்களுக்கு குரு பகவான் சுய சாரத்தில் பயணிச்சு என்ன பண்ண குடும்பம் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 7 10 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாங்க விரும்பி பெண்ணே மனம் முடிப்பாங்க, விரும்பி கணவனே மனம் முடிப்பாங்க. ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இந்த மாதிரி அமைப்பு என்னன்னாக்கா உங்களுக்கு அதாவது கூட்டு தொழில். ஓகேங்களா? இந்த மாதிரி கூட்டு தொழில், அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் தான் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி மனைவி வச்சு தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலுப்பு சங்கடங்கள், சின்ன சின்ன ஒரு இது ஒன்று மனைவிக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து போனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வண்டி ஓட்டிக்கலாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு பட்டப்படி படிக்கிறது, ஒரு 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 மாமியார்ட்ட விட்டு கொடுத்து போகிறது, மாமியார் பேச்சு இந்த மாதிரி கேட்டு நடக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் தருமகர சாப்பை நிவர்த்தி பண்ணுறது, இதெல்லாம் நம்ம காலகட்டம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. இப்போ எவ்வளோ சொன்னாங்க, நீ பயணிச்சு போய் சிறப்பு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.